SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, உங்கள் போட்டியாளர் யார்? டீச்சர் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது. அது மாலதி அப்படின்ற ஒரு பொண்ணு. டீச்சர் திரும்பி பார்த்தாங்க. பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் அந்த மாலதி நின்று கொண்டிருந்தா. சொல்லுடா அப்படின்னு சொன்னாங்க அந்த டீச்சர். தயக்கத்தோட மாலதி சொன்னா, கொஞ்ச நாளாகவே என்னால் சரியா படிக்கவே முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னோட பழைய ஸ்கூல்ல இருந்த வரைக்கும் நான் அப்படி இல்லை அப்படின்னு தயங்கி தயங்கி பேசினான். டீச்சர் அவளை கவனிச்சுக்கிட்டே இருந்தா. என்ன பயம், ஏதாவது பிரச்சனையா? தைரியமா சொல்லுடா, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க டீச்சர். மெதுவா அவ தோள்ல கையை போட்டு தட்டி கொடுத்தபடியே அவளோட கண்களையும் பார்த்தா. தன் கண்களை பார்த்தவுடன் கீழே குனிந்தவரின் கண்ணீர் துளிகள் அவளோட கால் கட்டவிரலை நனைச்சது. டீச்சர் அவரை வாரி அணைத்து கொண்டா. கண்ணீர் துளிகள் தோள்களை நனைத்தது. டீச்சரை கட்டி அணைத்து கொண்டவ தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு இரண்டு மூன்று நிமிடங்கள் எடுத்துக்கொண்டா. மெதுவாக அவளோட அணைப்பில் இருந்து விடுவித்து தன் கண்களை நேருக்கு நேரா பார்த்து அவ பேச ஆரம்பிச்சா மாலதி. நான் எங்க ஸ்கூல்ல படிக்கும்போது நான் தான் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் வருவேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா என்னை விட நிறைய நல்லா படிக்கிற பசங்க இருக்கிறத நான் பார்த்தேன். அது என்னால ஏத்துக்கவே முடியல. மார்க் குறைஞ்சிருச்சு டீச்சர். என்னோட பள்ளிக்கூடத்துல எடுத்த மார்க்கை விட ரொம்பவே குறைஞ்சிருச்சு. என்னை விட நல்லா படிக்கிற பசங்களை பார்த்தாலே இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொன்னா மாலதி. அந்த பள்ளி ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அரசு ஏற்படுத்தி இருக்கும் எலைட் பள்ளி. ஒரு பெருமூச்சு எடுத்துக்கொண்ட அந்த டீச்சர் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு பேசலாண்டா அப்படின்னு கூறி அவகிட்டேருந்து கிளம்பி போனான். அடுத்த நாள் அவள் படிக்கும் பள்ளியில அந்த டீச்சர் ஒரு மேடையில நின்று பேச ஆரம்பிச்சா. அப்போது ஆறாம் வகுப்பில் இனி உங்கள் குழந்தைக்கு படிப்பு வராது அப்படின்னு கூறி பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர் அப்படின்ற ஒரு டாபிக்கை வச்சு அந்த டீச்சர் பேச ஆரம்பிச்சாங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மெக்கானிக் ஷாப்பு, லாட்டரி டிக்கெட் விற்றல் போன்ற வேலைகளை செய்து கொண்டு பிரைவேட்ல எழுதினாரு அவரு. பல போராட்டங்களுக்கு பின்பு கல்லூரியில சேர்ந்து பட்டப்படிப்பை முடித்து வெளியில வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப்பு ஒன் எழுதி ஐஏஎஸ் ஆக ஆசைப்பட்டு முடிவாக ஐஆர்எஸ் ஆகி இன்று பணியில இருக்கும் நந்தகுமார் ஐஆர்எஸ் அவரை பற்றிய கதையை அந்த டீச்சர் அந்த மேடையில கூறினாங்க. நாமெல்லாம் ஒரு புத்தகத்தை மனப்பாடம் செய்ய வேணும் அப்படின்னா பத்து முதல் இருபது தடவை படிச்சா போதும். அதிகபட்சம் முப்பது முறை அப்படின்னு வைத்து கொண்டாலும் அவர் ஒவ்வொன்றையுமே மனப்பாடம் செய்யறதுக்காக முந்நூறு தடவை படிக்க வேண்டி வருமா.
அவருக்கு அவரே போட்டியாளர். எழுத்துக்களின் வடிவத்தை கூட சரியாக உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு டிஸ்லெக்சியா மாணவராகிய அவரால் சாதிக்க முடிந்தது எப்படி அப்படின்னு அந்த டீச்சர் பேசினாங்க. அனைத்து மாணவர்களுமே அதை ரொம்பவும் ஆர்வத்தோட அதை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. டீச்சர் சொன்னாங்க, உங்களுக்கு நீங்களே போட்டியாளர், கல்வி மட்டுமே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சுமார் இருபது நிமிடங்கள் நந்தகுமார் ஐஆர்எஸ் பற்றி பேசிவிட்டு வெளியேறும்போது ஓடி வந்த அந்த மாலதி அந்த டீச்சரோட கைகளை பற்றி கொண்டு, டீச்சர் எனக்காக தானே நீங்க பேசுனீங்க, நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு, எனக்கு நான் தான் போட்டியாளர் அப்படின்னு கூறிவிட்டு அந்த டீச்சரை கட்டி அணைத்தா. அப்போது அவளது ஆனந்த கண்ணீர் அந்த டீச்சரோட தோள்களை நனைத்தது. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றுல இடம் உண்டு. ஆனா வேடிக்கை பார்த்தவனுக்கு மட்டும் இங்க இடமே கிடையாது. உங்களால முடியும் அப்படிங்கிறத முதல்ல நீங்க நம்பணும். உங்களுக்கு போட்டி அப்படின்றது யாருமே கிடையாது. உங்களுக்கு நீங்களே போட்டியாளர் அப்படின்றத நீங்க முதல்ல உணர்ந்து கொள்ளுங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.